So okay, hello friends, so இந்த வீடியோவில் டாவை நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா fears to fathom Ironbark Lookout அப்படின்ற ஒரு கேம் நாங்கள் பார்க்க போகிறோம். இது வந்து எபிசோட் ஃபோர். நான் எபிசோட் த்ரீ போட்டுட்டு பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் க்ரியேட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ பார்த்துங்க. வீடியோக்குள்ளே போகிறது எனக்கு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள வந்தாச்சு. பாருங்க, Fears to Fathom episode four, the Ironbark Lookout, May twelve நடந்த ஒரு சம்பவம். ஓகே, நம்ம ஸ்பீட் பண்ணுற மணிக்கு. Hey, I noticed you were requesting. Okay, Carson house நீங்கள் யூடியூப்பில் போட்டது நான் பார்த்தேன். I am recently okay. What I am about recount happened when I was twenty four or so that at at the time. It feels weird. Okay okay, இதெல்லாம் எதுக்கு guys? Okay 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 I am Jackson Jack Nelson. Okay, ஒரு பேர் ஜாக் நெல்சனா. இவன் வந்து ஸ்டேட் பார்க்கில் ஒருத்தர் வேலை செய்யறாராம். அதாவது இந்த ஃபயர் லுக் அவுட் ஸ்டேஷன்லலாம் வேலை செய்வாங்கல்ல. ஸோ அதனால இவருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறதுனே புரியல. ஸோ அதனால் நம்ம அது ஓட்டிடலாம்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு இவ்வளோ பெருசாக இருக்குங்க இது. சரி விடுங்க, அவ்வளோதாங்க ஸ்டோரி. ஓ my God, சரி கொஞ்சம் ஸ்டோரி பண்ண படிக்க முடியல, ஏன்னா இது ரொம்ப பெருசாக இருக்குது. கொஞ்சம் சின்னதாக இருந்தால் கூட படிச்சிடலாம். ஹாப்பினேஷன் ஹாப்பினேஷன். ஓ காரா? ஓய், என்னோட ஹார்ன் அடிக்குது போட்டு. வேறு லெவலு, வேறு லெவல், வேறு லெவல், வேறு லெவல். இப்போ நம்ம கார் ஓட்ட போகிறோம். பாட்டு பாடுறா என்னிடமும். யாரா நீங்கள் கார் ஓட்ட போது கார் அடிக்கிறீங்க? ஓகே, யாரா நீங்கள்? போனாடி ரோட்டை பார்த்துடா. ஓய் வந்துடுடா. Just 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 நான் கட் பண்ணிடுவேன். ஓகே, என்னடா இது? ஏதோ எடுத்துக்கு வந்திருக்கோம், ஏதோ எடுத்துக்கு வந்திருக்கோங்க. இது வந்து ஓ என்னது? I was dinner Kaya was talking about. ஓ, எங்கள் ஹோட்டலில் பார்த்துருக்காங்க போல இருக்கு. காலி அது ஏதோ என்னது ரோஸ் பார்க்கா? ரோஸ் பார்க்னா இதா? இதுவாக தாங்க இருக்கும், இதுவாக தான் இருக்கும். காயா நினச்சேன். அவள் டின்னர் சொன்னோடனே டின்னர் சாப்பிடணும்னு தோணுது போல இருக்கு வரைக்கும். சரி வாங்க, டின்னர் சாப்பிட்டுடலாம். சரி வண்டி நான் இங்கேயே நிறுத்திக்கலாமா? சரி வண்டி நான் இங்கேயே நிறுத்திக்கிறேன். கெட்டப். ஆஹா வா, பயங்கரமாக இருக்குங்க காரு. வேறு லெவலாக இருக்குது. ஓகே, வேறு லெவலாக இருக்குல்ல. டே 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 என்னடா திருப்பி ட்ரைவ் பண்ணுறேன்? ஐன்சர் ஐன்சர் அடே, நான் ஸ்பீடாக போகணும் டே, ஸ்பீட் ரன் பண்ணணும் டே. பசி இது வேற இவனுக்கு. டக்கு டக்குன்னு போய் சாப்பிட்ற டே. இது மூடா. ஓகே, மூட்டியாச்சு. ஸோ நம்ம போய் சாப்பிட்டு வரலாம். எனக்கு சாப்பாடு வேணும், எனக்கு சாப்பாடு வேணும், எனக்கு சாப்பாடு வேணும். யார் அங்கிள் நீ? தாத்தா டேய், please leave me alone, please leave me alone, please leave me. Welcome to the Twin River Diner. How are you doing today?
ஆ, நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் feel free to take any seat you like and I be right with you. All right, thank you. என்னங்க இது சொல்லிட்டு இருக்காங்க? யாரா வேணே மொட்டை சொட்ட அங்கிள் இருங்க. பிரிட்டி எப்படிலாம் ஒர்க்கு போகுதுன்னு கேட்குறான். Just start start stare at மீயா? அடா உளறீங்க. யார் அங்கிள் நீ? தேவானடா டே. ஸ்டாஃபர் ஸ்டேட் அயன் பார்க். என்னது இது உண்மையா? ஏன்? ஏன்னா அங்கே போன kids, whatever they say happen to those kids the other டேனா என்னன்னு சொல்கிறாங்க தெரியல. வாட் அப்படி பண்ணது? I need to go. நேதான் I need to go. என்னடா உளறிட்டு இருக்கீங்க? ஆண்டி ஆண்டி எங்கே போகிற? Please take a seat, I be ஓடி. ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்கோம். அங்கே இருக்குன்னு சொல்கிறோம். நம்ம thank you சொல்லிட்டோம். ஓகே, ரெஸ்ட் ரூம் போயிடலாம். எந்த நீடிமையே ஈடிமையே. ஏ நான் இவன் போக ஆரம்பிச்சிட்டான். ஓஹோ பாருங்க, இவன் பாத்ரூம் போகிறான். சரி கரெக்டாக இதில் அடிப்போம். ஏம் ஷாட் ஏம் ஷாட். அட்டாடை புடிச்சு விழுறான். ஓகே, ஓ போயிட்டேனா? ஐ டன் வித்தா? சரி ஃப்ரெஷ் அவுட் பண்ணு. அதான் எல்லாத்தையும் ஃப்ரெஷ் அவுட் பண்ணியாச்சு. ஆகா இங்கெல்லாம் போய் வச்சிட்டேனே, என்னடா பண்ணுறது? சரி நம்ம சீட்டில் உட்காந்து டக்கு டக்குன்னு சாப்பிட்லாம். ஐயோ ஆண்டி டக்குன்னு வா ஆண்டி சர்வ் பண்ணுறதுக்கு. ஓகே அந்த ஆண்டி வருது. நம்ம என்ன சாப்பிட்லாம் கைஸ், நீங்களே சொல்லுங்கள். இது வந்து எனக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக மீனிங் இருக்கிறனால எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. குட் ஈவினிங், I am பார்பராவா? Good evening, என் பேர் பார்பரா. நீங்கள் ரெடி ஆகிட்டீங்களா என்ன ஆர்டர் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்குறா. ஆ நான் ரெடி ஆகிட்டேன். ஓகே இதுதான் இன்னைக்கு கிடைக்கிறது வந்து இதுதான் இருக்கா இன்னைக்கு. ஸோ நம்ம இதில் என்ன ஆர்டர் பண்ணலாம்? Cheese burger with fries, grilled cheese sandwich with onion rings, meat balls, sub chicken nuggets order பண்ணலாம். ஓகே என்ன வெரி வெல் குட் you. ஏதாவது ட்ரிங்க் வேணுமா கேட்குறாங்க. நம்ம லார்ஜ் கோக் வாங்கிக்கலாம். That will be all, thanks. Okay great. Okay சரி ரஜினி எடுத்துருவா எடுத்துருவா போ போ எடுத்துருவா போ. ஏய் எடுத்துகிட்டே வர மாட்டேங்குங்கம்மா. எடுத்துருவா எடுத்துருவா. ஹாப்பி நேஷன் கிரி கிரி தப்பி நேஷன். ஓகே இது இவன் இன்னும் சாப்பிட்டுக்கிறான் இவனுங்களாம். நமக்கு முன்னாடி வந்தவனே இன்னும் சாப்பிட்டுக்கிறானே. ஐயோ இந்த ஆண்டி ஓனர்டா போயிடு. ஆண்டி எடுத்துருவா. இறங்கி வந்து அடிக்கிற மாதிரி இருக்கும். வந்துச்சு வந்துச்சு ஆண்டி வந்துச்சு. வா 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 எடுத்துருவா. பசி இது அண்ணனுக்கு பசி. எடுத்துருவா எடுத்துருவா. எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா. மின்னல் வே எடுத்துட்டு வாமா. என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற? எடுத்துருவா சொன்னாங்க. அந்த அசம் அந்த மாதிரி எடுத்துட்டு வந்து குதிச்சு டக்கு டக்குன்னு சாப்பிடலாம் ஐஸ். கன்சியூம். ம் நல்லா இருக்கு. Very tasteful. ஆ செம்மையா இருக்குப்பா, செம்மையா இருக்கு. எஸ் ஓகே இப்போ நம்ம இதை குடிக்கலாம்.
ஆ ஓகே, செம்மையாக டேஸ்ட், செம்ம டேஸ்ட்டுங்க ஆனது. அப்பா செம்மையாக சாப்பிட்டாச்சுங்க. ஏய் பயந்துட்டுங்க, டக்குன்னு எஞ்சானா பயந்துட்டேன். ஓ ரெஸ்ட் ரூம் தான் போகிறேன்னா. Okay, did you enjoy the ஃபுட்டுன்னு கேட்குறாங்க. ஆ நாங்கள் என்ஜாய் பண்ணோம், என்ஜாய் பண்ணோம். Okay, check please. Okay thanks. Okay, நான் இப்போ ஏஞ்சிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓ செக் எடுத்து வராங்க போல இருக்கு. சைலஸ் ரெஸ்ட் ரூமில் இருக்காங்க. ஹாப்பி நேஷன் கிரி கிரி ஹாப்பி நேஷன். ஓகே, என்ன? ஓகே, நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆண்டி நீங்கள் பண்ண வேலைக்கு உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிப்ஸ் உங்களுக்கு தரேன், ஓகேவா? Thanks for the greatness tip. Okay, இப்போ யாரெல்லாம் கதவு திறந்துருக்கு. ஓகே விடுங்க. சரி, நான் இப்போ ஸ்பீடாக போயிட்டே நம்ம வண்டியில் போய் ஏறலாம். ஹாப்பி நேஷன் தபி தபி திபி தேசன். ஏ ஏ நம்ம மூடிட்டு தானே போனோம், இதுல திறந்துருக்கு. ஏ ஓகே விடுங்க, நம்ம வண்டி ஓட்டலாம். ஓகே, வண்டி ஓட்டு வண்டி ஓட்டு வண்டி ஓட்டு வண்டி ஓட்டு வண்டி ஓட்டலாமாடா? வண்டி ஓட்டு வா வா. திரும்ப ஸ்ட்ரைட்டாக போகணும், ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக போங்கள், வண்டி எடுத்து ஸ்ட்ரைட்டாக போங்கள். ஸ்ட்ரைட்டாக தான் போகிறான். ம் ஓகே. டேய் ஸ்பீடாக போடா டேய், டைம் இல்லைடா டேய், வீடியோ ரொம்ப நேரம் போகக்கூடாதுடா. ஒன் மந்த் ஒன் ஹவர்னா பார்க்க மாட்டேன் கைஸ். இந்த தான் பாட்டு பாட்டுவாக ஸ்ப்ளிட் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா இது ரொம்ப நேரம் வீடியோ. எயிட் டூ நான் எதனால் நான் முழுசாக படிக்கல வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஆக்சுவலி அது பெருசு பெருசாக இருக்கிறதுனால என்னால் மீனிங் சொல்ல முடியல. நான் படிச்சிருப்பேன், நான் மீனிங் சொல்ல முடியாது, அதனால் டைம் வேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் தான் சொல்லிட்டேன். எனக்கு இப்போ தான் ஏழு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு சொல்கிறேன், நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க. ஓகே, we want வண்டி பொறுமையாக ஓடிட்டு இருக்கான். I want include the location of this park. Okay okay guys, இப்போ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடாக போகலாம். இதுக்கு என்ன சொல்றது, இந்த பார்க்கு மாதிரி தருது. ஓகே, இதை நம்ம இறங்க போகிறோம் இப்போ நினைக்கிறேன். டேய் முட்டிட்டாடா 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 முட்டிக்கிட்டாடா இவன் முட்டிக்கிட்டாடா. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம், கவலைப்படாதீங்க, முட்டிட்டாடா பார்த்துக்கலாம். ஓகே, நம்ம வண்டி இங்கே நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பியா இக்கு டேஞ்சர் லுக் அபிஸ்தா. இங்கே நிறுத்திக்கலாம். ஏஞ்சிக்கோடா ஏஞ்சிக்கோடா. ஓகே, இங்கே நம்ம நிறுத்திக்கலாம் வண்டியை. ஏ பியா இக்கம டேஞ்சர் லுக் அபிஸ்தா டப டப டாபரடிங். என்னடா அது, ஏதோ வீடு இருக்குது. சரி உள்ள போகலாம்.
ஓகே, ஹலோ சார். யாரா நீ? டேய், அட லூசு பையில, யாரா நீ? Holy moly, you scared me அப்படி சொல்கிறோம் நம்ம. May Lord have mercy. யாரா இவன் பேர்? மெர்சியா? மெர்சியாடா உன் பேரு? Anyway, can you see permit? நான் வந்து oh, I am not a camper, you are Billy, right? நம்ம கேட்குறோம், முழிக்கிறான். ஓகே, நான் தான் transferred fire look out. Oh, is that correct? I did not know. ஓகேடா டே, இவன் போறான்டா. டே, யாரா நீ? ஏய், இங்கே வந்ததுலேருந்தே ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கானுங்க. ஓகே, என்னடா ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க? டே ஏஞ்சிட்றா தண்ட ஏய் ஏஞ்சிட்றா. ஓகே, என்னடா சொல்கிறான் இவன்? இவன் என்ன சொல்கிறானே புரிய வந்து அது இது கோல்டு க்ரீக் ட்ரையல். ஓ, இந்த மூணு பேர் காணும். ஏய், இவன் இடத்துல யாரா நீ பயமுறுத்திட்டே இருக்க? போடா டே, டக்கியே குடுறா ஃபஸ்ட்டு. பயமுறுத்தினே இருக்கிறான் வந்து வந்து. நீ போடா டே, எனக்கு வந்துட்டு நான் நீ போடா. ஓகே, திறந்து விட்றானா? இது thank you Billy. Okay okay, take a flash light. Flash light எடுத்துக்கணுமா? எடுத்துக்கலாம். ஓட ஓட, நீ போடா டே, எங்களுக்கு தெரியும்டா. ஓகே, ஐயோ டே, என்னடா உனக்கு பயமுறுத்திக்கிட்டே இருக்க? ஓகே, you got it கொடுக்கும் Bob cats, see you around. Okay, ஓடுங்கள் ஓடுங்கள் தாழ்மையிடும் போது. என்னது, டெட் சீரிஸா? டெட் சீரியஸா? I left my bag in R V R V at first. அந்த வேனில் விட்டுட்டு வந்துட்டானா? அதோ என்னடா விட்டு வந்த? பேக் விட்டு வந்துட்டான் போல இருக்கு. ஐயோ ஐயோ, ஏன்டா எப்படி பண்ணுற? உனக்கு வேறு பொறுமையாக போயிட்டு இருக்கா. டே ஸ்பீடாக போடா. ஹாப்பி நேஷன் கிரி கிரி தப்பி. இதை தானே பேகு? அதான் பேகு சொன்னேன். இப்போ இதை மூடிட்டு நம்ம மோஸ்ட் எவ்வளோ ஸ்பீடாக ஓடலாம். டே பில்லி பாய்டா, பில்லி பில்லி. இங்கே அந்த பில்லி கரோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் பார்க்கலாம். இந்த பில்லி தான் பயமுறுத்திட்டான், டப்புன்னு வந்து பயமுறுத்திட்டான். ஓகே, ஐயோ என்னங்க ஏதோ உள்ள ஓடுற சத்தம் பயமாக இருக்குங்க. ஐயோ இப்போதான் கேமே ஆரம்பிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, என்னடா முடிச்சிங்க? அவ்வளோதானா? It's simple, it's simple game இதோட ஓவர் அப்படின்னு நினச்சி என் மண்டி வெளியே அடிக்க. இந்த கேம் இன்னும் ஓவர் ஆகலை. என்னடா இது இவ்வளோ நேரம் ஆகிட்டு இருக்கே? Made in China. Oh, eleven thirty two P M. இப்போ லெவன் தேர்ட்டி டூ பிஎம் ஆயிடுச்சு போகிறதுக்கு. எங்கடா வந்து இருக்க? Okay, it was a long week. Okay, இவனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பையனும். இவனுக்கு இப்போ வந்து குளிர் எடுக்க ஆரம்பிச்சிச்சான். என்னடா இப்படி சொல்கிறது, குளிர் எடுக்க ஆரம்பிச்சிச்சாங்க இவனுக்கு. இப்போ என்னடா பண்ணுறது? சரி, நான் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடாக போவோம். குளிர் எடுக்குது, என்ன பண்ண சொல்கிறான் இவன் இப்போ நம்மள? டவர் கீ நம்ம கிட்ட இருக்கு. டவர் லெவன், டவர் லெவன் போகிறது இதுதான். அது கோல்டன் க்ரீக் ட்ரையல்ஸ் போகிற இடம். Living a fire is a glamorous ஜாப்னா கிளாமரஸ்னா என்னது கைஸ்?
Imagine being out here alone of week times it hurts. Okay, நான் ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு நம்மளோட அதாவது போயிட்டுன்னா ascend stairs top of the tower. Actually நம்ம வந்து ஃபஸ்ட் நம்ம நம்மளோட இதை போய் பார்த்துட்டு வந்துடலாம் டவரை. Wow, what a beautiful tower. I like. Wood வச்சு செஞ்சுருக்காங்க ஃபுல்லாக. லைட் போடுறா. இது ஃபர்காட் அட்டட்டி இருங்க, ஃபர்காட் பண்ணிட்டானா? டே என்னடா இப்படி சொல்கிற? ஃபஸ்ட்டு கதை சத்தியில் ஏன்னா வந்து போகிறோம். ஐயோ எனக்கு பயமாக இருக்குங்க. இனிமேல் தான் கேமே ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம ஜென்ரல் ரான். யாரா நீ? எவனும் இருந்த மாதிரி இருந்துச்சு. எவனும் இல்லை இல்லை, நான் என்ன கற்பனையாக இருக்கும், எனக்கு கற்பனையாக இருக்கும். சரி, ஜென்ரேட்டர் ஆன் பண்ணு. ஆ கரண்ட் வந்துட்டு உய், வந்துச்சா? அது என்ன இடம்? சரி விடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். ஹாப்பி டேசன் கிரி கிரி தப்பி நேசன். சரி, இதெல்லாம் என்ன இடம்? ஓ என்னங்க? ஓ அதுதான் டவர் டுவெல் போல இருக்கு. இது டவர் இல்லாமல் நான் டவர் டவர் டுவெல் போல இருக்கு. ஓகே, இப்போ நம்ம போய் லைட் ஆன் பண்ணலாமா? ஹொல்லி மொல்லி லைட் ஆன் பண்ணுறா. ஆ செம்ம பிரைட்டாக இருக்குங்க. ஓடு செம்ம பிரைட்டாக இருக்கு, வேற level. Oh I had report for two நைட்டா? ஓகே, ரிப்போர்ட் பண்ணுமா? படுக்கலான்னு பார்த்தா டிபார்ட்மெண்ட் ஆல்மோஸ்ட் இது லைட்ஸ் ஆல்டர்னேட்டிவ். என்னடா வளர்றீங்க? ஏதோ கிட்ட போய் படிக்கலாம் நீங்கள். Okay, lights out after twelve P M. Okay, லைட்லாம் ஆஃப் பண்ணி இன்னும் டுவெல் ஓ கிளாக்குள்ளே டுவெல் பிஎம்க்குலாம். ஒரே நிமிஷம் இருங்க. Okay, supply drops are handed on every சண்டேலாம் வந்து சப்ளை வந்து வந்துக்கிட்டே இருக்குமா அப்படி எழுதி. நோ கெஸ்ட்டு, கெஸ்ட்டு யாரும் வரக்கூடாது இந்த லுக் அவுட்டுக்கு. சிஸ்டம் பாஸ்வேர்டு இதுவா? ஓகே, நம்ம சிஸ்டம் பாஸ்வேர்டு ஃபஸ்ட்டு போடலாம், அதுதான் அப்புறம் படிக்கலாம். அது டவர், ஐயோ இருங்க மறந்துட்டேன் மறந்துட்டேன் இருங்க. டவர் என்ன பேர் அது? டவரு. ஓகே, ரேடியோ எக்யூப்மெண்ட்டா? அயன் பார்க்கா? Iron bark, iron bark tower number. Okay, iron bark tower number அங்கே. Okay, iron bark tower number இதுதான் அதோட பாஸ்வேர்ட் போல இருக்கு. Okay, iron bark eleven enter. ஆ சக்ஸஸ்ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சு கைஸ். அந்த என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இவர் டவர் நேம் அயன் பார்க் போட்டு டவர் நேம் போட சொன்னாங்க, போட்டாச்சு நம்ம. ஓ நம்மளோட சிஸ்டம் ஓப்பன் ஆயிடுச்சு வேறு லெவலில். ஃபஸ்ட்டு ரிப்போர்ட் தானே பண்ண சொன்னாங்க, நம்ம வேறு ரிப்போர்ட் பண்ணிடலாமா? சர்வீசிங் ரிப்போர்ட் சரி எப்படின்னு தெரியல எனக்கு, பார்க்கலாம். அயன் பார்க் ட்ரையல் மேப். சரி யாரா நீ? ஸ்டாட்டிக்கா? ஸ்டாட்டிக். ஹே நியூ கை, உன் பேர் என்ன அப்படி கேட்குறான். ஐ ஆம் ஜாக்குன்னு நம்ம சொல்கிறோம். I saw your light through on the refreshing. Okay, நான் உன் லைட்டை பார்த்தேன், நீ வந்து டவர் லெவலில் இருக்க அப்படின்னு சொல்கிறான். You were வாட்சிங் அப்படின்னு நம்ம கேட்குறோம். It's not that the job, I had to cover your area unit. Okay, அவர் தான் டொல்லாம், ஃபயர் டவர் டொல்லாம். பேர் என்னன்னு தெரில. I am really tired, you got a fire going? No.
Get her lit the temperature about. Okay, got it. நம்ம ஃபயர் எடுத்துகிட்டு வர சொல்கிறான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அந்த இந்த நெருப்பு பார்த்து வைக்கணும்ல, ஸோ நமக்கு அது உட்டு தேவை. நம்ம உட்டு எங்கே இருக்குன்னு சொல்கிறோன்னா அந்த கீழே ஒரு I do not see a smoke it yet, you light it up yet. ஏய் லூசு பேலே, நாங்கள் பண்ணிக்கிறோம்டா. Wood show should be around the entrance, get to lit. Entrance இருக்காமே. தோ இங்கே ஒரு இடம் பார்த்தோம்ல, இங்கே இருக்குமா? தோ கார்னர் வாஸ் ரேடியோ லைனா? ஓ, என் பேர் கார்னராங்க. ஓகே, அது கார்னர். என்னடா இன்னுமா நான் என்னடா பேசிட்டு இருக்கேன் இன்னும்? தேச நோ ஃபயர்வுடா? Firewood they must plenty அந்த check. Okay, Marley staffer. Okay okay, gasoline கேஸ்லினை போட்டு பார்த்து சொல்கிறான்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நம்மளாம் ஒழுங்காவே படிக்க மாட்டோங்க, அதான் பிரச்சனையாக இருக்குது. ஸோ நம்ம டக்கு டக்கு முடிச்சிடலாம். ஐயோ, torch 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 மறந்துட்டு, டார்ச் எங்கடா இருக்கு? ஆ மோடியோ, டார்ச் மறந்துடுங்க. மறந்துட்டேன்னு வைக்கலே, உங்களுக்கு தான் காலினா. ஓகே, கீழே போயிட்டு சட்டை போட்டு லைட் ஆன் பண்ணிட்டு வுட் எடுத்துகிட்டு வந்துடலாம். இதோ அந்த இடம் தாங்க சொன்னான் இவன் கார்னரு. போயிட்டு வுட் எடுத்துகிட்டு வந்துடலாம். சிக்கு சிக்கு ஒத்திக்கில்ல சட்டுன்னு தான் பத்திக்கிச்சு ரயிலு ரயிலு பும் பும் சிக்கு சிக்கு. என்னடாச்சு? என் வீட்டுக்குள்ள ஏதோ சவுண்ட் சவுண்டு கேட்டுச்சுங்க, பயந்துட்டேன். சிக்கு சிக்கு பத்திக்கிச்சு சட்டுன்னு தான் பத்திக்கிச்சு ரயிலு ரயிலு. ஓகே, சிக்கு சிக்கு பத்திக்கில்ல சட்டுன்னு தான் பத்திக்கிச்சே. ஓடு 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 ஓடு. ஸ்பீட் ரன் பண்ண போகிறோம். இதுக்கு மேலே நம்ம ஸ்பீட் ரன் பண்ணலாம், எந்த மெசேஜும் படிக்க தேவையில்ல. டக்கு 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 டக்கு. ஏன்னா இந்த கேம் எனக்கு ஏற்கனவே தெரியும். ஓ போடு போடு. இந்த மாதிரி பெரிய கேம்லாம் எப்பவுமே பார்த்து தாங்க பண்ணணும். போத்து ஊற்று, கேஸ்லில் ஊற்று. இப்போ இது எடு, சீ இதை தூக்கி போடு. இப்போ இதை எடு, இதை எடுத்து பத்து கொடு. இப்போ பாப்பியாடா ஸ்மோக்கு பார்த்துட்டியாடா? சந்தோஷமாடா உனக்கு இப்போ? கார்னரு கார்னரு ஆ ஸ்மோக் பார்த்துட்டியா? போ, இப்போ நம்ம படுத்து தூங்கலாம். அது ரிப்போர்ட் பண்ணணும்ல. இப்போ நீ ஃபஸ்ட்டு நம்ம இதை எடுத்து விண்டோ வச்சு தான் பார்க்க முடியும். ஸோ நம்ம போய் விண்டோ பார்த்துட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு. காற்று எவ்வளோ இருக்குது? ஓ பத்தொம்போது காற்று, நைன்டீன் நைன்டீன் ஞாபகம் வச்சுக்கோங்க. டெம்பரேச்சர் வந்து ஓ forty four point four ah forty four point four temperature. Service reporting. Okay, temperature வந்து forty four point four. Wind speed வந்து நைன்டீனில் நைன்டீன். க்ளவுடு நம்ம எந்த எந்த இதுவும் பண்ணல. ஸோ நம்ம வந்து ஜீரோ போட்டுக்கலாம். எந்த அதாவது ஹைக்கர்ஸ்லாம் வந்து யாருக்கா ஹெல்ப் பண்ணியிருக்குமா கேட்குறோம். நம்ம வந்து நம்ம யாருக்குமே ஹெல்ப் பண்ணல. ரிப்போர்ட்டட் பை நம்ம ஜாக்குன்னு போடலாம். ஜாக், ஆமாம் தானே, ஜாக்கு தானே நம்ம பேர். ஸோ ஜாக்குன்னு போட்டு சப்மிட் கொடுத்துடலாம். அது வெதர் கண்டிஷன் இந்த மாதிரி இல்லையா? அப்போனா வெதர் கண்டிஷன் மிஸ்ட்டு மிஸ்ட்டுன்னு போடலாம். இதுவும் இல்லையா? என்னடா டேய், கிளியர் போடலாம். கிளியர், ஆ கிளியர் போட்டாங்க. ஓகே, எல்லாமே கிளியராக இருக்குது. எல்லாரும் clear. Okay, do you copy? யாரா நீ? லூசு வேலையா? ரைட் here அப்படிங்களா? I think I gonna sign off for the day. ஓகேடா ஓகேடா டே, ஓகேடா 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 கார்னர், ஓகேடா கார்னர், பாய் கார்னர். சரி, இப்போ நம்ம தூங்கிடலாம். அதை கீழே போட்டு அப்படியே தூங்கிடலாம். அவ்வளோதான், பத்து தூங்கிடும். செம்ம தூக்குங்க. ஆனால் ஆனது த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ். அடே, எப்போவுமே நீங்கள் காலையில் தான்டா ஏஜ். அது அன்டின்டில் போகிறா. என்னடா அது கொயிங் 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 சத்தம் கேட்டுதுன்னு இருக்கு. என்னன்னே தெரியல. இருங்க பார்த்துட்டு வரலாம். டேய் என்னடா உனக்கு? கார்னர் தாங்க, கார்னர் பைத்தியக்காரன். என்னடா உனக்கு? Static I had to Piya Connor? டே லூசு பையில, ஏன்டா பாத்ரூம்லாம் போற? இருட்டு நேரத்தில் பாத்ரூம் போறாங்க. இருட்டு வகையில் முரட்டு வித்தை காட்டும். யாரா நீ? இவன் நிற்கிற மாதிரி இருக்கு. இருங்க, லைட் போடலாம். லைட் ஆஃப் பண்ணிட்டு தூக்குறியடா டேய். நான் லைட் ஆஃப் பண்ணி தூக்குறதுக்கு எவ்வளோ பயப்படுது தெரியுமாடா? எஃப் கொடுத்து ஆன் பண்ணிக்கோ. ஓகேங்க, இப்போ நம்ம பாத்ரூம் போயிட்டு வந்துடலாம். இவங்க எவனும் நிற்கிற மாதிரி இல்லையே, எவனும் நிற்கல. ஸ்பேஸ் டு பியா. யாரு நீ? ஏங்க மேல இருந்து போறாங்க, கீழே இருந்து போக பயமா இருக்குன்னு சொல்லிட்டு வேற லெவல்ல இவன். இவன் பாருங்க, இது வந்து எவனா ஒருத்தன் வருவான், வாயை திறப்பான், அப்படியே வாயில போனா எப்படி இருக்கும்? செமையா இருக்கும்ல. ஓகே, ம் கெட் பேக். ஓகே, யாரு நீ? இவன் எவ்வளோ நிற்கிறாங்க? ஏ பாத்துடா. ஏய் இவன் நிற்கிறான், இவன் வீட்டுக்குள்ள ஓடு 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 ஓடு. இவன் நிற்கிறான், இவன் நிற்கிறான். அவ்வளோதான் தெரிஞ்சு வச்சு நிற்கிறதோ ஒரு சஸ்பென்ஸ் காட்ட போகிறாங்க. லைட் நான் ஆஃப் பண்ணாடா. நான் பயந்தா கோழி, எனக்கு பயந்தா கோழி, எனக்கு பயம்னா ரொம்ப பயம். ஓகே, என்னடா night two. Okay, night two வந்துச்சு போல இருக்கு. ஆ காலைல போல இருக்கு இது. ஓகே, சிப் பண்ணுறா சிப் பண்ணுறா. காஃபி குடி காஃபி குடி காஃபி குடி காஃபி குடி காஃபி குடி காஃபி குடிடா டே, காஃபி குடிடா டே. அம்மா அடியோ, டயர்டா.